நேற்று நைட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, Archana போயிட்டு பேசுகிறாங்க, என்ன எல்லாமே வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணிவிட்டு ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணிவிட்டு விளையாடுற மாதிரியே விளையாடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த புள்ளி கேங்க்லேருந்து Poornima என்ன சொல்கிறா, இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் விளையாடவே இல்லை, மொத்தமாக குரூப்பிசம் பண்ணது எல்லாமே அவங்க தான், அந்த கேங்க்கு தான் குரூப்பிசம் பண்ணிகிட்டே விளையாண்டாங்க, நாங்கள் அப்படியே பர்ஃபெக்ட்டு, நாங்கள் சுத்தமானவங்க, நாங்கள் நேர்மையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அவ்வளோ நேர்மையானவங்களாக இருந்தால் நேற்று அந்த முயல் டாஸ்கில் போயிட்டு விளையாடும் போது நீங்கள் எதுக்கு ஆப்போசிட் அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்களுடைய கோட்டையை கலைக்கிறீங்க? அவங்களுடைய கோட்டையை முதல்ல கலைக்க ஆரம்பித்ததால தானே உங்க இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓ நீங்கள் இப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்களா, சரி ஓகே நாங்கள் எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்ணுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இருந்தாலும் அதுக்கு முழு முதல் காரணமே நீங்கள் தான். அப்போ நீங்கள் பண்ணால் அது வந்து தனியாக இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறோம், ஃபேவரட்டிசம் காட்டாமல் விளையாடுறோம் அப்படின்னும், அவங்க பண்ணால் குரூப்பிசம் பண்ணுறாங்க, ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன இது வெக்கமாக இல்லையா? எவ்வளோ கேமராக்களில் மக்கள் பார்த்துட்ருக்குறாங்க, இதெல்லாம் பார்த்தும் கூட உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பயமத்தத்தனமாக இருக்குது அப்படின்னு தான் கேட்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் Vichitra Vichitra ரெண்டும் கட்டான் ரெண்டும் கட்டான் இல்லை ரெண்டு பக்கமும், அதாவது நாமினேஷனுக்கு வரும்போது அப்படியே Maya கிட்ட போயிட்டு தாஜா பண்ணிட்டு சொம்பு தூக்குவாங்க, புது சொம்பு, மாயாவுடைய சொ புது சொம்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தென்னாவட்டா உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருப்பாங்க. பார்த்தா தினேஷை போயிட்டு இது அவங்களுடைய பர்சனல் விஷயம் முதற்கொண்டு பேசுவாங்க. மா Vichitra பண்ணுறது மிகப்பெரிய தப்பு, கேவலமான செயல் அப்படின்னு சொல்லணும். எப்பவுமே சரி, ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுறதுக்கு இவங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? Vishnu வோடைய வளர்ப்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. அதே உங்கள் பசங்களை பார்த்து மற்றவங்க கேட்டால் எப்படி இருக்கும்? இல்லை மூணு பசங்களுக்கு வந்து தாயின்னு சொல்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு கேம்னு வரும்போது அதெல்லாம் நான் தாயெல்லாம் கிடையாது, நான் ராஜமாதா தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா இது எப்படி இருக்குது? அதே மாதிரி நேற்று என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரூ லவ்க்கெல்லாம் வந்து தினேஷ்க்கு வந்து தகுதியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை சொல்ல நீங்கள் யார் முதல்ல? இன்னொன்று தினேஷ் அண்டு ரக்ஷிதா மேட்ரு நமக்கு தெரியும். ரக்ஷிதாவுடைய முகத்திரை இப்போ பிக்பாஸ் செவன் சிக்ஸ்லேயே கிழிஞ்சது அப்படின்றதும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ரக்ஷிதா எப்படி, தினேஷ் எப்படி அப்படின்றது. அப்படி இருந்தும் கூட அவங்களுக்குள்ள அது பர்சனல் விஷயம், அவங்க எப்படி வேணாச்சும் தீர்த்துப்பாங்க. இன்றைக்கி டைவோர்ஸ்ன்னுவாங்க, நாளைக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க, இல்லையோ அவங்க வேறு கல்யாணம் பண்ணிப்பாங்க, டிவோர்ஸ் பண்ணிட்டு இல்லை இவங்க ஒரு வேறு கல்யாணம் கூட பண்ணிக்கிடலாம். பட் அவங்க பர்சனல் விஷயத்தில் தலையிடுறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு தான் கேட்கணும். இதே மாதிரி ஒரு ஒருத்தருடைய பர்சனல் விஷயத்துலையுமே இவங்க தலையிட்டுட்டே வருவாங்க. அதாவது இதை பிக் பாஸ் வந்து கண்டிச்சிருந்துருக்கணும் ஆரம்பத்திலே. ஆனால் அவரும் வந்து விட்டுட்டது தான் ஆச்சரியமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போயிட்டு கேட்குறாங்க, அவங்களுக்கும் மனசு ஆறலை, ஏன்னா Vishnu வந்து அவ்வளோ முயலை எடுத்துட்டானே, அதனால் சரி போயிட்டு அவனை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கேட்கும்போது அவன் நல்லா செருப்பால் அடித்த மாதிரி கேட்டு அனுப்புனான். ஆமாம், நீங்கள்லாம் பண்ணால் அது வந்து குரூப்பிசம் கிடையாது, நாங்கள் பண்ணால் மட்டும் அது குரூப்பிசம் ஆகிடுதா உங்களுக்கு? முதல்ல போயிட்டு யார் வந்து முயலை கலைச்சது, மு முயலை எடுக்கிறதுக்காக கோட்டையை யார் கலைச்சது அப்படின்னு பார்க்க போனால் Poornima, Maya. Maya போய் முதல்ல ரவீனாவுடைய கோட்டையை கலைச்சிட்டு அந்த பிரிக்ஸ் எல்லாத்தையும் கலைச்சி போட்டுட்டு எடுத்துகிட்டு முயல் எடுக்கிறதுக்கு வாட்டமாக வச்சுட்டு வந்தது. அப்படின்னும் போது முதல்ல ஏன் நிக்சன் இருக்க வேண்டியது தானே, கலைக்க வேண்டியது தானே? அப்படி குரூப்பிசம் பண்ணலைன்னா Poornima அதை கலைக்க வேண்டியது தானே, Poornima போய் மாயாவை கலைக்க வேண்டியது தானே? இல்லை, Poornima போயிட்டு மணிதை கலைக்கிறதும் நிக்சன் போயிட்டு தினேஷ் இதை கலைக்கிறதும் அப்படின்னும் போது விளையாட்டுன்றதே அப்படி தான். அடுத்தவங்களை அடித்து அடுத்தவங்க வரணும், ஆனால் நேர்மையானதாக இருக்கணும். இந்த மாதிரி புள்ளி பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி அப்படியெல்லாம் வரக்கூடாது. அப்படி வந்து நீங்கள் என்னத்தை சாதிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து Archana வந்து லாஸ்ட்டாக சொன்னது நல்லா இருந்தது. இந்த மாதிரி சொன்ன உடனே இவங்க வந்து இங்கே சொல்கிறாங்க, இங்கே வந்து அவன் சொன்னது நியாயமாக தான் இருக்குது, ஆமாம் நீங்களும் பண்ணது தப்பு தானே, அதனால தான் அவனும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணலை. அப்போ கூட வந்து தன் தவறை வந்து ஒத்துக்கிறதே இல்லைன்னா என்ன ஜென்மங்கள் இதுங்கள்லாம். கமல்ஹாசனுக்கு வந்து என்ன சொர்ண இல்லாத போயிடுதா என்னன்னு தெரியல. கமல்ஹாசனையே வந்து கேவலமாக பேசுகிறாளுங்க. எச்ச துப்பிட்டு காரி துப்பிட்டு அந்த முயலை தூக்கி கடாசிட்டு போகிறான் மணிக்கிட்ட. இவனா அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நம்ம கேட்குறோம், நீ யார் என்ன எல்லாம் ஊரறிஞ்ச விஷயம், உனக்கெல்லாம் அந்த தகுதி இருக்கா? இன்னும் எச்ச துப்பிட்டு முயலை தூக்கி மணிக்கிட்ட போட்டு போகிற விளையாட்டு தானே, விளையாட்டில் இந்த மாதிரி செய்யணுன்ட்டு இருக்கா? அப்போவே பிக் பாஸ் வந்து வார்ன் பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் வார்ன் பண்ணாத அவர் சைலண்ட்டாக இருக்கும்போது அவருக்குமே சூடு சொரணம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நேற்று கேமை பார்க்கும்போதே இருந்தது. சரி பார்ப்போம் Vichitra வுடைய நாட்கள் இன்னும் எத்தனை நாள் அப்படின்னுட்டு. இதில் வந்து Archana ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது வந்து பாராட்டுதலுக்குரியது. அதாவது உங்கள் கேமை நீங்கள் இண்டிபெண்ட்டாகவே விளையாடுங்க, நீங்கள் வந்து குரூப்பிசம் பண்ணிட்டு நீங்கள் விளையாண்டீங்கனாலும் அப்படி ஜெய் அப்படி வந்து நீங்கள் ஜெயித்தாலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒர்த் இருக்காது. மக்கள் வந்து பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக விளையாடி அதில் தோத்தா கூட உங்களுக்கான ஓட்டுக்கள் வந்து விழ ஆரம்பிக்கும், மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னது நிச்சயமாக பாராட்டலாம். அதுதான் உண்மையும் கூட.